Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் BOTI வச்சு, அதாவது ஆட்டோட குடலை வச்சு ஒரு சுக்கா வயிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Pepper fry. Super மார்க்கெட்டில் இந்த மாதிரி க்ளீனாக கட் பண்ணி விற்கிறாங்க. அதை நீங்கள் வாங்கி நல்லா கழுவிட்டு குக்கரில் 2 கப்பு தண்ணி ஊற்றி அதை வேக விட்டுக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, பின்ன அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு லேசாக உப்பும் போட்டு நல்லா அதுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை குக்கர் போட்டு மூடி வச்சு அட்லீஸ்ட் ஒரு 8 to 9 whistle வரைக்கும் நல்லா அது வேகட்டும். வெயிட் பண்ணுங்கள், அது மட்டும் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வேவு இருக்குது. இப்போ அது வேகிற மட்டும் நம்ம இந்த மசாலா தயார் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் கீயை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா கீறி விட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு நம்ம வேக வச்சுருந்த அந்த BOTI இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுக்கா விட்டு தண்ணியெல்லாம் வத்துற மட்டும் நல்லா அதை வதக்குங்க. இதில் கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் பின்ன 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகு பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போது 1 டீஸ்பூன் மிளகு பொடி, அது கூடவே 1 டீஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. குருமிளகோட டேஸ்ட் தான் முன்னுக்கு நிற்கணும், அதனால் குருமிளகு ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது எல்லாம் அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ சுக்கா ஆன பிறகு இப்போ நீங்கள் ஒரு அரை கப்பு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ட்ரையாக இருக்கிறத கொஞ்சம் கிரேவி ஆகிறதுக்கு வேண்டி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா அது ஃபுல்லாக மசாலாலாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வேக விட்டுக்குங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலை இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கசூரி மேத்தி பொடி பண்ணி அது மேலே ஆட் பண்ணிக்க, நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த கசூரி மேத்தி நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். எப்போ உங்களுக்கு அந்த வெந்தய கீரை சீப்பாக கிடைக்குதோ நிறைய வாங்கி நல்லா கழுவி வெயிலில் காய வச்சாக்கா நல்லா காஞ்சிரும். அதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணால் இந்த மாதிரி நான்வெஜ் செய்யும் போதெல்லாம் அது மேலே ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போது நம்மள்ட்ட BOTI pepper fry ரெடி ஆயாச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.